மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தினில ஊற்ற வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் போற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கரை போக்கிக்கிட்டு, நீரை எடுத்துக்கிட்டு எங்கள் கரை போக்கிக்கிட்டு தமான வாழ்வு தொடரு மாரியாத்தா. இந்த உலகு இந்த உலகுக்கு எடுத்து தரட்ட இந்த ஜென்மம் எடுத்தை என்று சொல்லடி நீயாத்தா செல்லத்தா செல்ல மாரியத்தா. எங்கள் சிந்தையில் வந்த அருகில் ஆடி நில்லாத்தா. அதிசக்தி மாதா எங்கள் மாரியாத்தா, அதிசக்தி மாதா எங்கள் மாரியாத்தம். பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு லிட கிடைச்சது பாக்கிய எனக்கு. கார வீடங்கும் மீன் வாசம் அடிக்கும் அடி சீனி வந்தாய் வாசம் அடிக்கும். மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மாட மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மலை மேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். ஒன்றை நினச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வரந்தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா சோழியம்மா நீலியம்மா. மண்ணுக்குள் நீ எல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா. அனத்தை போல் நின்ன பாரம்மா, தேன் தேவி நானம்மா. தமன முழுதும் நீ தானே, தவழி துணையும் நீ தானே. தங்க திருவடிய தொழுதோமே, எங்கு மனம் முழுதழுதோமே. இப்படி இப்படி நறுநிய காட்டு அரியம்மா மாரியம்மா சோழியம்மா நீலியம்மா. மேல மணிமகுடம் தாயை தந்த பூங்கரகம் ஐயாக நிலைக்க வைக்கும், வச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். நான் நினச்சபடி உண்மை ஜெயிக்கும் என்றோ மறந்தா வாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. அரியம்மா மாரியடி.
ஒளியம்மா நீலியம்மா ஆளெல்லாம் வாழ்த்துத்தான் தேடட்டும், வாழ்வே வளமே காணட்டும், நீ எந்த சாமி என்று வாழட்டும், நிழலும் நிஜமா மாறட்டும். வழி தந்து காப்பாயே, நிலைய தந்து சேப்பாயே, பக்தி மனமுழுங்க என் தாயே, நித்தம் பரிதவிக்கும் உன் செய்யே சொல்லும் தாயே துணை நான் பூவாக மாறட்டும். மாரியம்மா மாரியம்மா சோழியம்மா நீலியம்மா மேல மணிமகுடம் ஆளிந்த பூங்கரகம் ஐயாக நிலைக்க வைக்கும், நினச்சதெல்லாம் பலிக்க வைக்கும், அண்ணன் நினச்சபடி உண்மை படி வேண்டும் வரந்தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. இந்த பிள்ளைகளுக்கு சீக்கிரம் நல்ல வாழ்க்கை, வேலை, உடல் கஷ்டம், மன கஷ்டம், மன கஷ்டம் நீக்கி ஆயுள் நீண்ட ஆயுள் கூட ஆசீர்வாதத்தை கூட உன்னோட அருளை. அத்தா ஓடி வரலாம், மரியத்தா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், சமயபுரம் மாரியத்தா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், இருப்பங்குடி மாரியம்மா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், சாத்தூர் மாரியம்மா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், மக்கத்தஞ்சி காளி மாரி பேச்சு அசைக்கி முப்புடாதி வடக்குவ செல்வி துர்க்கா அம்மா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஓடி வரலாம். அக்கத்தஞ்சி எட்டு வரோட அத்தா ஓடி வரலாம். ஓடிவா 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 மாரி, ஓடிவா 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 மாரி, ஓடிவா ஓடிவா வா மாரி, ஓடிவா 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 மாரி, வா ஓடிவா ஓடிவா மாரி, குடும்ப கஷ்டத்தை போக்கத்தான் ஓடிவா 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 மாரி, ஓடிவா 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 சமயபுரம் மாரி, சமயத்துலேருந்து எங்கள் குடும்பத்துக்கு உதவி செய்ய ஓடிவா ஓடிவா இவா மாரி, ஓடிவா ஓடிவா சமய இழுப்பங்குடி மாரி, ஓடிவா ஓடிவா இழுப்பங்காய் வந்து தரவா ஓடி ஓடிவா ஓடிவா சந்தன மாரி, சந்தனமாக என் குடும்பம் ஓடிவா மாரி, ஓடிவா ஓடிவா ஆத்தூர் மாரி, ஓடிவா ஓடிவா சாத்தூர் மாரி, சாத்தூர் பழம் கொண்டு குடும்பத்துக்கு தர ஓடிவா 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 மாரி, இவா ஓடிவா ஓடிவா மாரி, ஓடிவா ஓடிவா இன்னொரு மாரி, இவா ஓடிவா இன்னொரு கொடி கொடுக்க ஓடி கணக்கில் பணம் கொடுக்க ஓடிவா மாரி, என் குடும்பத்துக்கு ஓடிவா ஓடிவா மாரி, ஓடிவா ஓடிவா ஓடிமா மாரி, ஓடிவா ஓடிவா இன்னொரு மாரி, எங்கள் உடல் கஷ்டம் தீர ஓடிவா ஓடிவா வா மாரி வா ஓடி வா ஐநூறு மாரி எங்கள் உள்ள கஷ்டம் வா ஓடி வா ஓடி வா ஓடி வா மாரி வா ஓடி வா ஐநூறு மாரி ஓடி வா ஓடி வா உன கஷ்டம் போக்க ஓடி வா ஓடி வா ஓடி வா மாரி வா ஓடி வா ஐநூறு மாரி ஓடி வா ஓடி வா மருள தர ஓடி வா ஓடி வா ஓடி வா மாரி வா ஓடி வா ஐநூறு மாரி ஆயில் கடவுள் அருளை கொடுக்க ஓடி வா ஓடி வா ஓடி வா மாரி. இரநூத்தி ஐம்பது தொகுதிகளை வேட்பாளர் நிறுத்த ராஜ் டக்கர் விருப்பம். Okay, their plan to keep their party வேறு रहने के लिए सोचते हैं. Nice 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 nice. டாட்டுக்களை அழிக்கும் இளைஞர் இளைஞர்கள். டாட்டுன்னு தெரியல, டாட்டுன்னு என்னது? டாட் டாட்டேன்னா தெரியும். டாட்டேன்னா திட்டுதாங்க ஹிந்தியில். டாட்டு ஹே டாட்டேன்னா திட்டுது தெரியல. ஆட்கள் தேவைன்னா நீட் அ பர்சன், ஆத்மிக்கு ஜரூரத் தேவைன்னா ஜரூரத். சமையல்னா குக்கிங், खाना बनाते खाना बनातेன்னு சொல்லுவாங்க. மேக்கிங் ஃபுட்டு மேக்கிங் ஃபுட்டுன்னா மேக்கிங்னா உருவாக்குது, பனாத்தே. கார் விற்பனை செல்லிங் கார், செல்லிங்னா விற்கிறதுனா பேச்தே பேச்தே. சோதிடமா அஸ்ட்ராலஜி, சோதிடா சோசியா சோசியம் बोलते சோசியம் பார்க்கலையோ. சோசியம் சோசியம் சோசியம். வடநாடு மே மேற்கு தொடர்ச்சி மலையின் ஐம்பத்தாறாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பு பாதிச்சிட்டு. It is affected because of flood in Kerala. மழை வரப்போ எல்லாம் பாதிச்சிட்டு. என்ன ஆரஞ்சு எச்சரிக்கைன்னா பலத்த மழை, ஹெவி ரெயின், बहुत जोर से बारिश होती है, बारिश होते. ஆரஞ்சு எச்சரிக்கைன்னா ஆரஞ்சு கொஞ்சம் டேஞ்சர் தான், லிட்டில் ரேதர் தேன் ரெட்டு. ஆரஞ்சுனா கொஞ்சம் பரவாயில்ல, ரெட்டு தான் ரொம்ப மோசம். Red is danger. Orange is little bit okay, but red தான் கத்ரா டேஞ்சர். டேஞ்சர் அபாயம், கத்ரான்னு சொல்லுவாங்க. ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையே ஆளுநர்கள் பலமாக இருக்கணும். ஓகே, ஆளுநர் should be governor should be that because all the everything through governor only it is happening. Even the minister, முதலமைச்சர் எல்லாம் இருக்காங்க, கவர்னர் மூலம் தான் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்க. ஸ்ட்ராங்காக இருக்கும் ரிலேஷன், அப்போ தான் நல்லாயிருக்கும். इसको तो मंत्री रहते हैं उनको जो गवर्नर थ्रू सब करना पड़ता है. इसके लिए तो उसको तो संबंध एकदम मजबूत होना चाहिए. ஸ்ட்ராங்னா ரொம்ப உறுதியாக இருக்கணும், மஜ்பூத் சொல்லுவாங்க. சட்டவிரோத தொலைநோக்கு தொலைத்தொடர் நிறுவனத்தை நடத்தியவர் கைது. தீவிரவாத தடுப்பு படை அதிரடி. டாக்டர் நர்ஸ் மீது ரெண்டு பேர் செல்ல டாக்டர் நர்ஸ் மீது தாக்குதல். பாவிகளா.
Whenever we are having the Wi-Fi net uh, connection, to get a permission from government, then only you have to do, otherwise will be arrest. Government permission வாங்கி தான் எதுனாலும் மின் விநியோக ஒப்புதல் and everything you have to get a permission, otherwise it is the problem. Permission வாங்கிட்டு தான் எல்லாம் பண்ணணும். பெர்மிஷன் வாங்கலைன்னா கஷ்டம். பெர்மிஷன் இல்லைன்னா கூட கழுத்தை இறுக்கி மனைவி இல்லை. மருத்துவ பணிக்காக காலடா இருக்குது. It is to apply for the medical things, medical aid. அது கழுத்தை நெரிச்சு கொண்டு போய் ஒரு one person has killed wife. கழுத்தை நெரிச்சு கொன்றுங்க. கலக்கா பக்கத்து கேமரா மாட்டுறது கழுத்தடி. கன்னியாகுமரி கடலில் மூழ்கி சுற்றுப்பயணி சாவு. Whenever you go to river side, you should know swimming. Even though we are no swimming, but it's very difficult not coming from the very um, strong waves. அதாவது நீச்சல் தெரிஞ்சாலும் அது வர கஷ்டம். நேற்று one boy is there, is very well versed in this. They have to make a competition and one is girl is there, has gone. வீட்டுக்கிட்ட ஒரு பையன் நல்லா நீச்சல் அடிப்பான். அவர் வந்து போட்டி கூட்டு போய் கீழே பார்க்காம போய் முங்கியே நீச்சல் அடிக்கணும்னு சொல்லி அவனை சாவடிக்க எனக்கு அடிச்சிட்டாங்க. கீழே வந்து மின்சாரம் எடுப்பாங்க, அப்படி சுற்றும். அது அபாயம்னு போட்டிருக்காங்க. முங்கி நீச்சல் பண்ணோன்னே அதை பார்க்கவே இல்லை. உள்ளே சுற்றி இப்படி சுக்குன்னு வர போய்ட்டு அதுலேருந்து பதினெட்டு நாள் வீட்டு முன்னால் வச்சுருப்பாங்க சாம்பல். அதை பார்க்க ரொம்ப பரிதாபம். நீச்சல் தெரியாமல் போகக்கூடாது. जो उसको जो मारे जो जो बाजू में जो रहते वो तो वीरा ही जो तैरने में उसको क्या फ्रेंड्स लेके जो उसको मार डालने के लिए हेल्प करे. वो बोलते जो मुन पानी के नीचे मुंडी रखे जाने का बोलते, वो नहीं देखा. एक साइड में खतरा लिखा देखा नहीं, उसमें जो नीचे पानी जाता उसमें मिनसारा बिजली बनाते, वो जो पूरा मुंडी रख के गया, वो मर गया. उसका अस्सी एटीन डेज उसका माटी में उसको उसका जो शरीर जो जला दिया, फिर उसका ऐश रहता है उसको माटी में बांध के रखा. मैं देखा ये डेस्टिनी தலையெழுத்து என்ன செய்ய. It is very good swimming. படித்தவங்களுக்கே கஷ்டம்னா ஸ்விம்மிங் படிக்காமல் போகாதீங்க. Those are no swimming also, it is very difficult, but those are not, it is a problem. One person died, so it is better you to learn swimming. Swimming கற்றுக்கோங்க. ஸ்விம்மிங் இல்லைன்னா கஷ்டம். ஸ்விம்மிங் தெரிஞ்சவனுக்கே இந்த கதி, ஸ்விம்மிங் தெரியலனா கஷ்டம். तैरने के सिखाना म्हणजे सीखने तो नदी साइड में जो तैरने को सिखाना पाहिजे. லேர்ன் ஸ்விம்மிங், லேர்னுன்னா கற்றுக்கணும். शिक्षण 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 அந்த ஸ்விம்மிங்னா நீச்சல் தேர்னான்னு சொல்லுவாங்க. வழக்குகளை வாபஸ் பெற அவகாசம் நீடிப்பு. ஓகே, சம்திங் டு எக்ஸ்டெண்ட். புகாரை கேன்சல் பண்ண இழுத்து அடிப்பாங்க. புகார் கேன்சல் போய் ஓ கீச்சிட்டேன் கீச்சிட்டேன்னா புல்லுன்னா இழுக்கிறது, நீ நீ அது கீச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆர்டர் செய்தவர்களுக்கு வந்த டீ கப்பு. ரோஸ்காரங்க ஆர்டர் கேட்டு கேட்டு டீ கப் ஏதோ ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கேன், டீ கப் வந்துருக்கு. அப்போ சில நேரம் உல்ட்டா கொடுப்பாங்க. இந்த கொரியர் கொரியர் में ऐसा थोड़ा कभी कभी उल्टा हो जाता है, उसका कुछ टी कप आया. பாம்பன் சாலை ப பாலத்துக்கு ரூபாய் முப்பத்தெட்டு லட்சம் இபிஎஸ் பாக்கி. நெடுஞ்சாலை இபிஎஸ் கட்டணும். இபிஎஸ்னால் என்னது எலிஜிபிளாக தெரியல.
பாலத்துக்கு இத்தனா பைசா लोग भरना पड़ेगा. பொன் விழா காணும் சென்னை அண்ணா மேம்பாலம் பத்து புள்ளி எட்டு அஞ்சு கோடியில் புதுப்பிக்கப்பட்ட பாலத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். Nicely they have made it and they have to open by our Chief Minister Mukesh Stalin. Thanks I like this. Do the good thing. Uh, तो झील को खोला इतना करोड़ रुपया खर्चा करके ऐसा काम करना चाहिए. It is better to do the work. Our Minister Mukesh Stalin, thanks a lot. நன்றி உங்களுக்கு, தன்யவாத். தேங்க்ஸ்னா நன்றி, தன்யவாத். பாலம்னா பிரிட்ஜு, நான் பாலம் ஜீல் சொல்லுவாங்க. கோலான்னா திறக்காது, ஓப்பன் திறக்காது கோலா. போலி பத்திரம் குறித்து விசாரித்து முடிவெடுக்க மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் தரும் சட்டப்பிரிவு சட்டவிரோதமானது. So those are making the worst document and that is they themselves they are making this, that is wrong. அதாவது சட்டவிரோதமாக ஏதாவது பத்திரத்தில் வந்து அவங்களே இருக்கிறது வந்து சட்டவிரோதம்னு சொல்லுவாங்க. அது கரெக்டு தான். ஓனே பண்ணணும் அந்த குத்து மொத்தம்னா ஓன்னா அவங்களே பண்ணக்கூடாது. குத்துனே பண்ணணும் செய்யணும். வடநாடு நிலச்சரிவு சிக்கிய மக்களை மீட்க கொட்டும் மழையிலும் அசாரா பணி. பெய்லி பாலம் உருவாக்குவதில் முக்கிய பங்கு மகாராஷ்டிரா பெண் மேனேஜர் குவியும் பாராட்டு. மகாராஷ்டிரா பெண் manager to make it a broken bridge over there. So in Wayanad it is very well done, well good. வயநாட்டில் வந்து பிஞ்சை வந்து இங்கே ம மகாராஷ்டிராலேருந்து ஒரு ஒரு பெண் வந்து பண்ணுறாங்க. அவளை பாராட்டுது, நம்மளும் பாராட்டுவோம். अप्रिशिएट वर्क, उसका तारीफ हम लोग भी करेंगे. Thanks a lot, thanks. God saves you, bless you. கடவுள் உங்களை வந்து நல்லது கொடுப்பாரு, காப்பாற்றுவாங்க. உங்களுக்கு வந்து கடவுள் வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். भगवान का आशीर्वाद मिलेंगे, हमेशा रहेंगे तो अच्छा रहेंगे. जानवर से जंगल तो अच्छा काम करते सब देश के लिए काम करना चाहिए. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்.